நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். ஜாண்டியரில் மினி டிராக்டரில் புதிய லோடர் அட்டாச்மெண்ட் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியரில் 3036 EN 4 wheel driving option வண்டிக்கு புதிய லோடர் அட்டாச்மெண்ட் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் உள்ள ஸ்ரீ பண்ணாரியம்மன் இண்டஸ்ட்ரீஸில் தாங்க இந்த லோடர் அட்டாச்மெண்ட் புதிதாக மவுண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மினி டிராக்டரில் நீங்கள் என்னென்ன பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலாம்னா, கோழி பண்ணை பயன்பாட்டுக்கு மற்றும் கலவை இயந்திர பயன்பாட்டிற்கு மற்றும் இதர பயன்பாட்டுக்கு நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாங்க. தேவைப்படும் நண்பர்கள் உங்களுடைய மினி டிராக்டரில் நீங்கள் வந்து மவுண்ட் பண்ணிக்கலாங்க. மஹேந்திரா, சுராஜ் அல்லது வேறு பிராண்ட் டிராக்டர்கள் இருந்தாலும் மினி டிராக்டரில் நீங்கள் இந்த மாதிரி லோடர் அட்டாச்மெண்ட் மவுண்ட் பண்ணி உங்களோட தேவைகளுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. உங்களுடைய டிராக்டர் மட்டும் கொண்டுட்டு வந்து விட்டிங்கன்னா புதிய லோடர் அட்டாச்மெண்ட் மவுண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. இதனுடைய விலை மினி டிராக்டருக்கு லோடர் அட்டாச்மெண்ட்டுக்கு மட்டும் விலை 2,50,000 ரூபாய் வருதுங்க. ஸ்ரீ பண்ணாரியம்மன் இண்டஸ்ட்ரீஸ், திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் அவர்களுடைய தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றாங்க. ஸ்க்ரீன்லேயும் வந்து டிஸ்பிளே ஆகிற மாதிரி கொடுத்துட்றேன். உங்களுடைய மினி டிராக்டருக்கும் இதே மாதிரி புதிய லோடர்கள் மவுண்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஸ்ரீ பண்ணாரியம்மன் இண்டஸ்ட்ரீஸ் அவர்களை தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.